வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் மகா மார்க்கெட் இன்சைட் தமிழ். இன்னைக்கு pre market report பார்க்கலாம். Eleventh December two thousand twenty five. யூஎஸ்ல வந்து night rate Fed rate interest rate cut பண்ணதால டவுஜன்ஸ் வந்து நல்லாவே ரேலி பண்ணிச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. S and P five hundred ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நாஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா twenty three thousand six hundred சிக்ஸ்டியில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ Gift Nifty பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தாறு நூற்றி நாற்பத்தோரு புள்ளிகள் உயர்ந்து இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுலேருந்து கிளியராக தெரியுது, மார்க்கெட் இன்னைக்கு வந்து பாசிட்டிவ் கேப் அப் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ US market வந்து சப்போர்ட் வந்து ஐடி டெக் ஸ்டாக்ஸில் வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணுது. ஸோ nifty லெவல்ஸ் பார்த்துலாம் வாங்க. nifty லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு. ஸோ சப்போர்ட் லெவல் இப்போ இன்னைக்கு ஒன்று சப்போர்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா இமீடியட் சப்போர்ட் லெவல் இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. மேஜர் சப்போர்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. அதுவே ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம். மேஜர் ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது. ஓவரால் மார்க்கெட் மூட் பார்த்தீங்க அப்படின்னா குளோபல் கியூஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்குது, டாலர் ஸ்டேபிளாக இருக்குது. அடுத்தது சென்டிமெண்ட் மெட்லி பாசிட்டிவாக இருக்குது. ஸோ மார்க்கெட் இன்னைக்கு வந்து கேப் அப் ஓப்பன் ஆகலாம். ஸோ ரிஸ்க் பார்த்தீங்க அப்படின்னா intraday volatility in bank Nifty. Bank nifty இல் இன்னைக்கு வந்து இன்ட்ராடே வந்து இன்ட்ராடே பேசிஸில் வந்து ரொம்பவே வாலட்டிலிட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதுதாங்க வந்து இன்னைக்கு உண்டான மார்க்கெட் ரிப்போர்ட். ஸோ இன்னைக்கு வந்து சென்செக்ஸ் எக்ஸ்பைரி இருக்குது. ஸோ அதனால் வந்து வாலட்டிலிட்டி அதிகமாகவே இருக்கும். ஸோ கொஞ்சம் சேஃபாக ட்ரேட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவாய்ட் பண்ணிடுங்க. Thank you guys.